Covai Mail வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் ரம்யா சரவணன். பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸ் தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலுடைய தேர்ட்டி சிக்ஸ்த் ஹாஸ்பிட்டல் டேவை செலிப்ரேட் பண்ணக்கூடிய விதமாக டயபெட்டிஸ் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படிங்கிற பேர்ல சர்க்கரை நோய்க்கான இலவச மருத்துவ முகாம் நம்ம பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸ்ல நடந்துட்டு இருக்கு. இந்த ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப்ல general medicine, ophthalmology, physical medicine and dental பத்தின இலவச ஆலோசனைகள் கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாம thousand five hundred rupees worth உள்ள master health checkup just four double நைன்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல்ஸ்ல என்னென்ன மாதிரியான சர்வீசஸ்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடிய விதத்துல இங்க நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரேடியாலஜி, ஆன்காலஜி, அதுக்கப்புறமா ஃபார்மசி, ஹோம் கேர், நர்சிங், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஸ்டால்ஸ் வந்து இன்னைக்கு இங்க போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டால்ஸ்ல அவங்களோட ஸ்டாஃப் மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ நமக்கு ஏதாவது டவுட் இருக்கு, அந்த சர்வீஸ் இங்க எப்படி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான டவுட்ஸ், நம்ம எவ்வளோ டவுட்ஸ் கேட்டாலும் அது எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையா, நீட்டா, கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. டெய்லியும் இந்த ஸ்டால்ஸ் எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் விசிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விதத்துல இன்னைக்கும் நாங்க வந்திருக்கும் போது இங்க எக்கச்சக்கமான ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஸ்டால்ஸை பார்த்துட்டு அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படிங்கறத இப்ப அவங்க கிட்டயே கேட்கலாம்.
I am Jayanti, biology teacher in G R G Matriculation Higher Secondary School. We came with our twelfth standard biology students to visit the stalls in P S G Hospital.
Uh, first of all, I thank to P S G team for providing us this great opportunity.
We learned many things about uh, being a doctor, um, about cancer, about radiology, about dietetics. It was really useful for us.
And we also learned about home care and how to avoid the cancers.
We learned many things about that instruments.
Thank you, P S G, for giving us this opportunity. Thank you so much.
பிஎஸ்ஜி hospitals உடைய தேர்ட்டி சிக்ஸ்த் ஹாஸ்பிட்டல் டேவை செலிப்ரேட் பண்ணக்கூடிய விதத்துல இந்த ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடந்துட்டு இருக்கு. நவம்பர் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் மட்டும்தான் இந்த கேம்ப் இருக்கும். ஸோ மார்னிங் எயிட் ஓ கிளாக்ல இருந்து த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் இந்த கேம்ப் நடந்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம ஃப்ரீ மெடிக்கல் கேம்பை நீங்க எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். Because கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போறது யாருன்னு நினைக்கிறீங்க? நம்மளோட ஹெல்த் மட்டும்தான். அப்படிப்பட்ட நம்மளோட ஹெல்த்தை நம்ம தான் நல்லபடியா பாத்துக்கணும். அது நம்மளுடைய கடமை. ஸோ மறக்காம இந்த ஃப்ரீ மெடிக்கல் கேம்பை எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.